Hello friends, welcome to Sairam's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ரொம்பவே சூப்பரான ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஸோ கோழி வந்ததா இல்லை முட்டை ஃபஸ்ட்டு வந்துச்சாங்கிற கேள்விக்கு இன்னுமே பதில் தெரியல. பட் எதுவாக இருந்தால் நமக்கு என்னங்க, ரெண்டுமே சாப்பிட்டா சூப்பராக தான் இருக்கும். இன்றைக்கி நம்ம எக்கு வச்சு தான் ஒரு டிஷ் பண்ண போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். எங்கள் ஆயாவோட ஸ்டைலில் செட்டிநாடு மெத்தடில் சிம்பிளாக ஒரு முட்டை மசாலா தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, நான் அதுக்காக ப்ரெஷர் பேன் ஹீட் பண்ணிவிட்டு ஆயில் சேர்த்துக்கிறேன். முட்டை மசாலைக்கு கொஞ்சமே ஆயில் கூட இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நான் ஓகே ஆயில் தான் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக சோம்பு, கொஞ்சமாக சீரகம், அரை அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். பொரியட்டும். நல்லா பொரிஞ்சதும் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்குவோம், நல்லா வாசனையாக இருக்கிறதுக்காக. அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் பிரியாணிக்கு மாதிரி நல்லா நீட்டாக நீட்டமாக நறுக்குனது ஒரு அஞ்சு வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஸோ அந்த வெங்காயம் தான் நம்மளோட டிஷ்ஷுக்கு டேஸ்ட்டே கொடுக்க போகுது. ஸோ the main hero வந்து வெங்காயம் தான். சின்ன வெங்காயம் வந்து குழம்புக்கு தான் நல்லாயிருக்கும், மசாலைக்கு பெரிய வெங்காயம் தான் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக ஒரு மூணு தக்காளி சேர்த்துக்கலாம். ரொம்ப சின்னதாக இருந்தால் நீங்கள் ஒரு நாலு அஞ்சு கூட சேர்த்துக்கலாம். நான் பெருசாக இருந்தனால ஒரு மூணு தக்காளி சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே மஞ்சத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம மசாலாஸ் எல்லாமே ஒன் பை ஒன்னாக ஆட் பண்ணிடலாம். நம்ம சாம்பார் தூள் வந்து நான் ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். சாம்பார் தூளோட வீடியோ நம்ம சேனலில் ஆல்ரெடி அப்லோட் ஆகிருக்கு, வேணும்னா நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ சாம்பார் தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்ததுக்கப்புறமா a pinch of garam masala தூள், பட்டை கிராம்பு ஏலக்காய் வறுத்து அரைச்ச தூள் நம்ம வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ணுறது. அது இல்லாமல் சோம்பு ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சீரகத்தூள் ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். தனி மிளகாத்தூள் இருக்கு இல்லையா, அது ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஸோ இது வந்து காஷ்மீரி மிளகாத்தூள் கலர் கொடுக்கும், காரம் வந்து அவ்வளோவா கொடுக்காது. ஸோ அதனால நான் ஒரு ஹாஃப் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஸோ மசாலாஸ்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோ தாங்க, ரொம்ப சிம்பிள். வெங்காயம் தக்காளி முட்டை இருந்தால் போதும், நீங்கள் சூப்பராக இந்த டிஷ் செஞ்சிடலாம். காலையில் டிஃபன் பாக்ஸுக்கு கொடுத்து அனுப்புனீங்கன்னா பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், நல்லா பரட்டி விட்டுட்டு ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி நம்ம ஒரு விசில் போட்டுடலாம். ஏன்னா வந்து it takes டைமுங்க, ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகும் எப்படியும் நம்ம சும்மா க்ளோஸ் பண்ணி வச்சோன்னா. அதனால ஒரு விசில் போட்டுட்டு உடனே நம்ம விசில் வந்ததுமே ப்ரெஷர் ரிலீஸ் பண்ணிட்டோன்னா கரெக்டாக இருக்கும் பதம். நம்ம ஒரு விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இதுக்கிடையில் நீங்கள் சப்பாத்தி, தோசை, பூரி என்ன ரெடி பண்ணணுமோ ரெடி பண்ணிக்கோங்க. ஸோ பாருங்கள், ப்ரெஷர் ரிலீஸ் பண்ணிட்டோம், நம்மளே செல்ஃப் ரிலீஸ் பண்ணிட்டோம். நமக்கு தேவையான அளவு மட்டும்தான் வெந்திருக்கு, ரொம்ப குழஞ்சி போகவே இல்லை. இப்போது நம்ம தக்காளியை மட்டும் நல்லா மசிச்சு விட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இந்த சமயத்தில் நான் ஒரு நாலு முட்டை சைடில் வேக வச்சு வச்சுருந்தேன். அந்த முட்டையும் இது கூடவே நம்ம சேர்க்க போகிறோம்.
நான் ஒரு நாலு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஆப்ஷனல் தான், சேர்க்கும் போது வாசனை தூக்கலாக இருக்கும், அதுக்காக. பாருங்கள், சேர்த்து நல்லா ஒரு கொதி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா ஒரு கொதி வந்ததும் நம்மளோட மசால் நல்லா சேர்ந்து வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வேக வச்ச முட்டையை தோல் உரிச்சிட்டு நல்லா இப்படி ஹரிசாண்டல் வெர்டிக்கல் கட்ஸ் கொடுத்துட்டு நம்ம மசாலா கூடவே சேர்த்துக்கலாம். சொல்லு, சேர்த்துக்கலாம்.
Saya ada.
ம், அவ்வளோதாங்க. இப்போது நம்ம மசாலா எல்லாமே நம்ம முட்டை மேலே நல்லா பொத்துனா அப்படி மூடி வச்சு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் சிம்மில் வச்சு ஓப்பன் பண்ண போகிறோங்க. தண்ணி நல்லாவே எண்ணெய் நிறையா ஊற்றிருந்தீங்கன்னா ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வைங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இல்லைனா ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வச்சிங்கன்னா கூட ஓகே தான். இந்த மசாலா எல்லாமே நம்ம தம் வைக்கிற மாதிரி தான். மசாலா வச்சு இந்த முட்டையை நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு மூடியை ஜஸ்ட்டு மூடி வச்சு சிம்மில் வச்சா போதும், விசில் போட்டுறாதீங்க. அவ்வளோதான், சூப்பராக நமக்கு ரெடி ஆகிடுங்க. இப்போது நம்ம ஓப்பன் பண்ணிட்டோம். நம்ம முட்டை எல்லாமே உள்ளே நல்லா தம் ஆகி வந்திருக்காங்க. பாருங்களேன், கலரே வந்து லைட்டாக எல்லோயிஷாக மாறிடுச்சு இல்லையா? இப்படி சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்டிங்கன்னா அப்பாடியோ தெய்வீகமாக இருக்குங்க. ஸோ நீங்களும் உங்கள் கிச்சனில் கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த முட்டை மசாலா செய்கிறப்பெல்லாம் எனக்கு எங்கள் ஆயா தான் ஞாபகம் வருவாங்க. Because அது வந்து இவங்களோட சிக்னேச்சர் டிஷ்ஷுன்னு கூட சொல்லலாம். ஃபைனலாக ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழை தூவி இறக்குனீங்கன்னா வாசனையான ருசியான சிம்பிளான ஒரு முட்டை கிரேவி ரெடிங்க. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, இடியாப்பம்னு சொல்லிகிட்டே போகலாம். எதுக்கு வேணால் நீங்கள் சைட் டிஷ்ஷாக தொட்டுக்கலாம். Thank you so much for வாட்சிங் Sairam's Kitchen. Keep on supporting Sairam's Kitchen. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கிட்ட இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற டெய்லி வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். Thank you friends, bye.